இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் வந்து ஏற்கனவே காமராஜரை பற்றி பேசினதை தான் நான் பேசணும்னு சொல்லி அர்ஜுன் சம்பத் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு விஷயம் பேசி அதுக்கு வந்து பொது வழியில் மன்னிப்பு கேட்டு புகார் கொடுத்து, ஏன் நாங்களே போய் நம்ம அமைப்பு சார்பாகவே புகார்லாம் கொடுத்துருக்கோம், தமிழகம் ஃபுல்லாக கொடுத்து அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மறுபடியும் சம்பந்தமே இல்லாமல் இந்த இடத்துல அர்ஜுன் சம்பத் வந்து பேசினாருன்னு சொல்லி இந்து மதத்தில் ஒருத்தவங்களை பேசுகிற மாதிரி ஒருத்தரை தூண்டி விட்டு, நான் சிறுபான்மை, நான் பேசினேன், என்னைய வந்து சமுதாயங்கள் வந்து போராட்டங்கள் நடத்துகிறாங்க, கண்டிக்கிறாங்க, அர்ஜுன் சம்பத் பேசும்போது செய்யலைங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தூண்டி மத பிரச்சனையையும் ஜாதி கலவரத்தையும் தூண்டும் விதமாக இந்த முக்தார நாய் மீண்டும் மீண்டும் செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த நாய்க்கு இதில் பேச வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? இப்போ சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பற்றி நீ வீடியோ எடுக்கிற ஊடகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நிறைய பேரை சொல்ல, இந்த ஃபெலிக்ஸாக இருக்கட்டும், ஐபிசியாக இருக்கட்டும், நிறைய சேனல் நண்பர்கள் வந்து இப்பெல்லாம் ஒன்றா இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து மோசடி பண்ணுறாங்கன்னு சொல்கிற நாயை நீ அந்த இடத்துல சொல்கிற நாய், நீ அவங்கள பற்றி மட்டும் பேசு, நீ எங்கள் ஐயா பெருந்தலைவரை பற்றி நீ பேச வேண்டிய அவசியம் உனக்கு என்ன வந்துச்சு? இதையே தான் ஐயா அவர் தமிழ்நாடு கல் இயக்கம் நடத்தக்கூடிய நல்லுசாமி அவர்கள்ட்ட வந்து நீ பேட்டி எடுக்கும் போதும் உள்ளே பேசும்போது கல்லுன்னு ஆரம்பிக்கிற, அங்கே வந்து சீமான விமர்சனம் பண்ணுற, ஆனால் சீமான விமர்சனம் பண்ணும்போதும் சம்மந்தம் இல்லாமல் காமராஜர் உள்ளே கொண்டு வர, அவர் உன்னை செருப்பு அடித்த மாதிரி சொன்னார், நீ ஏன் இந்த தேவையில்லாம ஐயா பற்றி பேசுறீங்கன்னு அங்கே நீ ஸ்கிப் ஆன. ஆனால் இதே விஷயத்த அவர் காட்ப்ரோங்கிறவர் ஐயாவை பற்றி நீ பேச போகும்போது டிவிகேக்கு எதிராகத்தான் நீ பிரச்சாரம் பண்ணுறதுக்காகத்தான் நீ அவரை கூப்பிட்டு பேட்டியே எடுக்கிற. அந்த இடத்துல ஊழலற்ற ஆட்சின்னு சொன்னோன்னே அப்போ நீங்கள் நாடாரா அப்படின்னு சொல்லி நீ வந்து கம்யூனிட்டியை உள்ளே கொண்டு வந்து நீ எந்த பேட்டி எடுத்தாலும் பெருந்தலைவரை வச்சு நீ உள்ளே பேசணும், அவரோட புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தணும்னு தொடர்ந்து நீ செஞ்சுக்கிட்டே இருக்க. அப்போ உனக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்னன்னா, நாடார் சமுதாயம் ஒன்று, அந்த சமுதாயத்தின் பெருமைகளை குலைக்கணும், அதே நேரத்தில் பெருந்தலைவரோட ஆட்சி வந்து நான் ஒரு சரியில்லாத ஊழலான ஆட்சி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றதுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க நாயை.